Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, கீரைகளின் ராணி என்று அழைக்கப்படுவது கரிசலாங்கண்ணி கீரை. அதை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். இந்த கீரையில் இரண்டு வகை உண்டு. ஒன்று வெள்ளை கரிசலாங்கண்ணி, மற்றொன்று மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இதன் வேறு பெயர்கள் வெண்கரிசாலை, கயந்தகரை, கைகேசி, கரிக்கை, கரியசாலை, பிருங்கராஜம், தேகராஜம் மற்றும் பொற்றலைக்கையான் ஆகியனவாகும். இது புரதச்சத்து, கால்சியம், இரும்பு, தங்கச்சத்து, பாஸ்பரஸ் மற்றும் வைட்டமின் ஏ போன்ற சத்துக்களை உள்ளடக்கியது. கரிசலாங்கண்ணி கீரை அதிகப்படியான மருத்துவ பயன்கள் கொண்டமையால் வள்ளலார் இக்கீரையை தெய்வீக மூலிகை என்று ஞான பச்சிலை என்றும் கூறியுள்ளார். உடல் கசடலை நீக்கி தேக ஆரோக்கியத்தினை பெருக்குகிறது. மூப்பை தடுத்து தோல் பிணியை போக்குகிறது. புற்றுநோய் கிருமிகளை வளரவிடாமல் தடுக்கிறது. மஞ்சள் காமாலையை குணமாக்குகிறது. சுவாச பிரச்சனையை போக்குகிறது. கல்லீரலின் பாதுகாவலனாக உள்ளது. உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு ஆற்றலை முடுக்கிவிடுகிறது. ஈறுகளை பலப்படுத்துகிறது. பார்வை நரம்புகளை பலப்படுத்தி கண் வறட்சியை போக்கிறது. அஜீரணம் மற்றும் வயிறு தொடர்பான பிரச்சனைகளை களைகிறது. தலைமுடி உதிர்தல், இளநரை மற்றும் பொடுகு போன்றவைகளை போக்குவதற்கு பெரும் பங்காற்றுகிறது. அழகு சார்ந்த வகையிலும் கரிசலாங்கண்ணி கீரை பயன்படுகிறது. கண்மை மற்றும் கூந்தல் தைலம் தயாரிக்கவும் கரிசலாங்கண்ணியை பருப்புடன் சேர்த்தும் பொரியல் செய்தும் சூப் வைத்து நன்றாக உணவில் தேனும் ஒரு வகையில் பயன்படுத்த உடலுக்கு நல்ல குளிர்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் பலத்தையும் பெறலாம். அடுத்ததாக உங்கள் நலனுக்காக காலை உணவை உட்கொள்ளாமல் விட்டால் அது உங்கள் வயிற்றை நீங்களே காயப்படுத்துவதற்கு சமம். தினமும் பத்து டம்ளர் தண்ணீர் அருந்தாமல் இருப்பது உங்கள் சிறுநீரகத்தை நீங்களே காயப்படுத்துவதற்கு சமம். இரவு பதினோரு மணி வரை உறங்காமல் இருந்தாலும் சூரிய உதயத்திற்கு முன் எழாமல் இருந்தாலும் அது உங்கள் பித்தப்பையை நீங்களே காயப்படுத்துவதற்கு சமம். அதிக குளிர்ச்சியான உணவையும் கெட்டுப்போன அல்லது நாட்பட்ட உணவை உண்டால் அது நீங்களே உங்கள் சிறுகுடலை காயப்படுத்துவதற்கு சமம். அதிகளவு காரமான மற்றும் பொரித்த உணவு உண்டால் அது நீங்களே உங்கள் பெருங்குடலை காயப்படுத்துவதற்கு சமம். புகைப்பது மற்றும் அந்த காற்றை சுவாசிப்பது நீங்களே உங்கள் நுரையீரலை காயப்படுத்துவதற்கு சமம். துரித மற்றும் எண்ணெய் வறுத்த உணவு உண்டால் நீங்களே உங்கள் கல்லீரலை காயப்படுத்துவதற்கு சமம்.
அதிக உப்பு மற்றும் கொழுப்பு நிறைந்த உணவை உண்டால் நீங்களே உங்கள் இதயத்தை காயப்படுத்துவதற்கு சமம். அதிகளவு இனிப்பான உணவு உண்டால் நீங்களே உங்கள் கணையத்தை காயப்படுத்துவதற்கு சமம். இரவில் தொலைபேசி மற்றும் கணிப்பொறி திரை ஒளி வெளிச்சம் உங்கள் கண்களை பாதிக்கும். அது நீங்களே உங்கள் கண்களை காயப்படுத்துவதற்கு சமம். எதிர்மறை எண்ணங்களை நினைப்பது நீங்களே உங்கள் மூளையை காயப்படுத்துவதற்கு சமம். எப்போது உங்களுக்கு உங்களுடைய மகிழ்ச்சியை, அன்பை யாரிடமும் பகிரவோ இல்லையோ அப்போது நீங்களே உங்கள் மனதை காயப்படுத்துவதற்கு சமம். இந்த எல்லா உறுப்புகளுக்கும் எந்த சந்தையிலும் கிடைப்பதில்லை. அதனால் உங்கள் உடலின் மீது கவனம் செலுத்த வேண்டும். ஆரோக்கியமான உடல் மிக மிக அவசியம். அடுத்ததாக கண் திருஷ்டி சம்பந்தமாக திருஷ்டி சுத்தி போடுவதில் இத்தனை வகைகளா என்பதை பற்றி இப்பதிவில் தெளிவாக காண்போம். உப்பு சுற்றி போடுதல். கல்லுப்பை சிறிது வலது கையில் எடுத்துக்கொண்டு வலதுபுறமாக மூன்று முறையும் இடதுபுறமாக மூன்று முறையும் சுற்றிவிட்டு அதை நீரில் போட்டு கரைக்க அந்த உப்பு கரையும் பொழுது நம் மீது விழுந்த கண் திருஷ்டியும் கரையும் என்பதும் ஒரு நம்பிக்கை. சிகப்பு மிளகாய் சுற்றி போடுதல். சிகப்பு மிளகாயை கையில் எடுத்துக்கொண்டு வலதுபுறமாக மூன்று முறையும் இடதுபுறமாக மூன்று முறையும் சுற்றிவிட்டு அதை நெருப்பில் போட திருஷ்டி கழியும் என்பதும் ஒரு நம்பிக்கை. திருஷ்டி இருந்தால் மிளகாய் வெடிக்கும், ஆனால் நமக்கு கமராது. திருஷ்டி இல்லையெனில் நமக்கு நொடி ஏற்பட்டு கமரும். கற்பூரம் ஏற்றுதல். கற்பூரத்தை ஏற்றி வலதுபுறமாக மூன்று முறையும் இடதுபுறமாக மூன்று முறையும் சுற்றிவிட்டு தரையில் ஒரு தட்டு தட்டிவிட்டு கற்பூரத்தை வாசலில் போட்டு விடுவர். கற்பூரம் கரைய கரைய நம் மீது விழுந்த கண் திருஷ்டியும் கரையுமாம். படிகாரம் சுற்றுதல். மிளகாய் சுற்றி போடுவது போலவே படிகாரம் கொண்டும் திருஷ்டி சுற்றி போடலாம். திருஷ்டி இருந்தால் நெருப்பில் போடப்பட்ட படிகாரம் ஒரு பொம்மை மாதிரி மாறிவிடும். கருப்பு வளையல். பிறந்த சில நாட்களே ஆன குழந்தைகளுக்கு கருப்பு வளையலை ஆரத்தியுடன் சேர்த்து சுற்றி போடும் வழக்கம் இன்றும் நாம் பல வீடுகளில் காண்கிறோம். மண். சிறிது மண்ணை கையில் எடுத்து திருஷ்டி சுற்றிவிட்டு அதில் எச்சிலை மூன்று முறை துப்பச் செய்து அதை வெளியில் எறிந்தால் திருஷ்டி போய்விடும் என்பதும் இன்றும் நம்பப்படுகிறது. இன்று பல கிராமங்களில் இது நடைமுறையில் உள்ளது. எலுமிச்சை குங்குமம். சில வியாபார ஸ்தலங்களுக்கும் வண்டி வாகனம் வீடு முதலியவற்றிற்கும் எலுமிச்சம்பழத்தை இரண்டாக வெட்டி அவற்றின் மேல் குங்குமத்தை நன்றாக தடவி திருஷ்டி சுற்றிவிட்டு வாசல் வெளியிலோ அல்லது முச்சந்தியிலோ எறிவதையும் இன்றும் நாம் பின்பற்றுகின்றோம். தேங்காய் உடைத்தல். ஒரு தேங்காயின் மேல் கற்பூரத்தை ஏற்றி திருஷ்டி சுற்றிவிட்டு வீதியிலோ அல்லது வீதிகள் சந்திக்கும் இடத்திலோ உடைத்தால் திருஷ்டி சிதறிவிடும் என்றும் பரவலாக நம்பப்படும் வருகிறது.
பூசணிக்காய் உடைத்தல். பூசணிக்காயில் குங்குமத்தையும் சிறிது சில்லறைகளையும் போட்டு அதன் மீது கற்பூரம் ஏற்றி திருஷ்டி சுற்றிவிட்டு வீதியிலோ அல்லது வீதிகள் சந்திக்கும் இடத்திலோ உடைத்தால் திருஷ்டி சிதறிவிடும் என்று பரவலாக நம்பப்பட்டு வருகிறது. ஆரத்தி. கல்யாணம் மற்றும் பூஜை முதலியன முடித்தவுடன் மற்றும் சில முக்கியமான சம சமயத்திலும் ஆரத்தி எடுக்கும் வழக்கம் நம் நாட்டில் வெகு காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதுவும் ஒரு விதமான திருஷ்டி கழித்தலே ஆகும். பட்சி திருஷ்டி. குழந்தை பிறந்த வீடுகளில் மாடியில் குழந்தை துணியை உலர வைத்திருப்பார்கள். அவற்றை சூரியன் மறைப்பதற்குள் எடுத்து விடுவார்கள். ஏனென்றால் சூரிய அஸ்தமமான சமயத்தில்தான் பறவைகள் தமது கூட்டுக்கு திரும்புமாம். அப்பொழுது அவை இத்துணிகளை பார்த்து கண் வைக்குமாம். அது குழந்தைக்கு ஆகாது. ஆகவேதான் துணிகள் சூரியன் மறைவதற்கு முன் எடுக்கப்படுகின்றது. பொதுவாக நீங்கள் திருஷ்டி சுற்றி போடும் பொழுது அனைவரும் கையில் கருப்பு கயிறு அல்லது சிகப்பு கயிறு இருக்க வேண்டும். நெற்றியில் பொட்டோ குங்குமமோ அல்லது விபூதியோ இட்டுக்கொண்டு இருக்க வேண்டும். கிழக்கு நோக்கி நிற்கச் சொல்லி திருஷ்டி சுற்றி போட வேண்டும். இப்படி சுற்றும் பொழுது திருஷ்டி மந்திரம் தெரிந்தவர்கள் அதை கூறி சுற்றுவர். பெரியவர்கள் தன் திருஷ்டி, தாயார் திருஷ்டி, நாய் திருஷ்டி, நரி திருஷ்டி, உற்றார் திருஷ்டி, தீய சக்திகள் திருஷ்டி என்று பலவிதமான திருஷ்டிகளை கூற கேட்டிருக்கிறேன். திருஷ்டி மந்திரத்தை மனதிற்குள் தான் கூற வேண்டுமாம். அதை ஒரு குருவின் மூலம் உபதேசம் பெற்றுதான் பிரயோகிக்க வேண்டும். பொதுவாக ஞாயிறு, செவ்வாய், வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் பௌர்ணமி, மேலும் மிக முக்கியமான நாளான அமாவாசை தினங்கள் திருஷ்டி சுற்றி போடுவதற்கு ஏற்ற தினமாக கருதப்படுகிறது. அதுவும் அமாவாசையும் ஞாயிற்றுக்கிழமையும் சேர்ந்து வந்தால் அது திருஷ்டி சுற்றி போடுவதற்கு மிகவும் ஏற்ற தினமாம். சூரிய அஸ்தமன சமயத்தம் திருஷ்டி சுற்றி போடுவதற்கு ஏற்ற தருணமாக கருதப்படுகிறது. இந்த பழக்கத்தை எல்லாம் எப்படி நம்புவது என்றும் சிலர் கேட்கிறார். ஒரு மனிதனுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், நஷ்டங்கள், தீரா வியாதிகள், வந்த வியாதி குணமடையாமல் வந்த தடைகள் விலகாமல் இருந்தால் யாராவது இன்று திருஷ்டி சுற்றி கொள்ள முன் வருவார்களா? பலன் கிடைப்பதனால் தானே இந்த பழக்கம் ஆயிரக்கணக்கான வருடங்களாக விட்டு போகாமல் இன்றும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல்தான் வாழ்க்கை. எல்லா வல்ல இறைவனுடன் நாம் இந்த திருஷ்டி போக்கும் வழிமுறைகளை பின்பற்றுவோம். குளியல் பற்றிய சில தகவல்கள். எந்த ஒரு நல்ல காரியம் செய்யும் முன்னர் குளிப்பது விசேஷம். குளிப்பது அழுக்கும் போறதுக்கு மட்டுமல்ல, நம்மை சதா சர்வ காலமும் ஆக்கிரமித்து இருக்கும் காற்றின் பிடியிலிருந்து விலகி இருக்குவதும் தான். எப்படி மீன் தண்ணீரில் இருக்கிறதோ அதுபோல் நாம் காற்றுக்குள் இருக்கிறோம். ஒன்பது கிரகங்கள் சதா சர்வ காலமும் வழி நடத்தி கொண்டு இருக்கிறது.
அவற்றின் கதிர்கள் காத்தோடு காத்தாக கலந்துதான் நமது உடலை வந்தடைகிறது. நாம் சுவாசிக்கும் போது அது நமக்குள்ளேயும் நுழைகிறது. ஒவ்வொரு கணமும் எல்லோருக்கும் இதுதான் நடக்கிறது. இதில் ஒவ்வொருவர் உடம்பும் ஒவ்வொரு விதம். அனைவரும் ஒரே நேரத்தில் பிறந்தவர்கள் கிடையாது. மனித உடம்பு தூசு தும்பு போன்ற அழுக்குகளால் மட்டும் பாதிக்கப்படுவது இல்லை. மற்ற மனிதர்களின் பார்வை என்னும் திருஷ்டி எண்ணங்களிலும் தாக்குதல், உடம்பில் இருந்து வெளிப்படும் கதிர்வீச்சு தாக்குதல் உட்பட பல பாதிப்புகளுக்கு ஆளாகிறது. இந்த பாதிப்புகள் இரண்டு விதம். ஒன்று நல்ல விதம், இன்னொரு கெட்ட விதம். ஒருவர் நம்மை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தால் அது நல்ல விதம், பொறாமைப்பட்டால் அது கெட்ட விதம். இவற்றை நாம் கண்டறிய இயலாது, அது சாத்தியமும் இல்லை. ஆனால் இத்தகைய பாதிப்புகள் இல்லாமல் நானும் இல்லை, நீங்களும் இல்லை. இந்த பாதிப்பு கூடிக்கொண்டே போகும்போது ஒரு கட்டத்தில் உடம்பு வலி, மன அசதி, மன அழுத்தம் என்றெல்லாம் பாடாப்படுத்தும். நாம் இதை நமது உடலில் நம்மை என்று நினைத்து கொள்கிறோம். இது உலகிலேயே தோஷம் தாக்க முடியாத ஒரு தண்ணீர் தான். குளிக்கும்போது நமது உடல் முழுவதும் நீரில் மூழ்கி இருக்கும் போது உலக தொடர்பை இழக்கிறோம். நீர் உச்சந்தலையில் படும்போது உடம்பில் இருக்கும் சர்வ நாடிகளும் ஒரு சிலிர்ப்பு சிலிர்ப்பு நமது உடலின் உதறல் ஏற்படுகிறது. இதனால் நம்மை ஆக்கிரமித்து இருக்கும் கதிர்கள் அனைத்தும் உதிர்ந்து நீரில் அடித்துச் செல்லப்படுகிறது. முடித்தவுடன் காட்சி உலகத்துடன் புதிதாக தொடங்குகிறது. உற்சாகம் உடம்புக்கு மட்டுமல்ல மனதுக்கும் உண்டாகும். இறந்த வீட்டுக்கு சென்று வந்தவுடன் குளிக்க காரணம் இதுதான். சவதீட்டு என்று சொல்வதும் அந்த சவம் கிடக்கும் இடத்தில் இருக்கும் கதிர்களை தான். எல்லார் மனமும் துக்கத்தில் இருக்கும் இடத்தில் சூழ்நிலை நல்ல கதிர்களுடன் நல்ல விதமாக இருக்காது. இவை நாம் குளிக்கும்போது நீரோடு அடித்துச் செல்லப்படுகிறது. கோயிலுக்கு போயிட்டு வந்தா குளிக்கக்கூடாது என்று சொல்லும் காரணமும் முக்கியம். கோயில் நல்ல சக்தி, நல்ல சூழ்நிலை, நல்ல கதிர்வீச்சு நடமாடும் ஒரு இடம். அத்தகைய கதிர்வீச்சை குளித்து நீருடன் கலந்து வீணாக்கக்கூடாது என்பதால் தான். அடுத்ததாக துன்பங்களிலிருந்து விடுபட சொல்ல வேண்டிய சனி பகவான் மந்திரம். சூரிய புத்திரனான சனி பகவானை கண்டு பலரும் அஞ்சுவதுண்டு. ஆனால் உண்மையில் நாம் முற்பிறப்பியில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறே அவர் நமக்கு பலன்களை அளிக்கிறார். சனி பகவானின் அருளை பெற்றால் வாழ்வில் வசதிகள் பெருகும், நீண்ட காலம் நோய் நொடியின்றி வாழலாம், சமுதாயத்தில் அந்தஸ்து கூடும், தலைமைத்துவத்தோடு வாழ வழி உண்டாகும். இப்படி பல நன்மைகளை தரும் சனி பகவானின் மந்திரம் இதோ. நீலாஞ்சன சமாபாஷம் ரவி புத்ரம யமாக்ரஜம் சாயாமார் தாண்டசம் பூதம் தம் நமாமி சனைச்சரம்.
கண்ணின் மை போன்று கருமை நிறம் கொண்டவனே, சூரியனின் மைந்தனே, யம தர்மனின் சகோதரன, சாயாதேவியின் வயிற்றில் பிறந்தவனே, மெதுவாக சஞ்சாரம் செய்பவனே, சனி பகவானே, உன்னை போற்றுகிறேன் என்பதே இம்மந்திரத்தின் அர்த்தம். இந்த மந்திரத்தை சனிக்கிழமையில் நூற்றி எட்டு முறை ஜெபிப்பதன் பலனாக நாம் அனைத்து பலன்களையும் அடையலாம். அரச மரம். ஒரு ஊரில் ஏழு அரச மரங்கள் இருந்தால் அங்கே மழை பெய்தே தீரும் என பெரியவர்கள் சொல்ல கேட்டிருப்போம். ஏன் அவ்வாறு சொல்லியிருக்கிறார்கள் என்றால் அதிலுள்ள நன்மைகள் அப்படி. மரங்களுக்கெல்லாம் அரசன் அரச மரம்தான். நன்கு வளர்ந்த அரச மரம் அதிகபட்சமாக சுமார் நூறு அடி உயரமும் பத்தடி குறுக்களவும் கொண்டவையாக வளரும். பெரிய மரம் இது. இவற்றில் பலனும் மிக பெரியது. அதனால்தான் நமது முன்னோர் அவர்களின் வாழ்க்கையில் இம்மரத்திற்கு அதிக அளவு முக்கியத்துவம் கொடுத்து வந்துள்ளனர். எந்த சூழ்நிலையிலும் யாரும் இதை வெட்டிவிடவே கூடாது என்பதற்காகவே இறைவன் பெயரை பயன்படுத்தி ஆன்மீக ரீதியில் அணுகி வழிபடச் செய்தனர். அவ்வளவு முக்கியத்துவம் சிறப்பும் பெற்றது இந்த அரச மரம். புத்தருக்கு போதி மரத்தின் கீழ் ஞானம் கிடைத்ததாக சொல்லப்படுகிறது. அந்த போதி மரம் வேறெதுவும் இல்லை, அரச மரம்தான். ஆக்சிஜன் என்கிற பிராணவாயு தான் மூளைக்கான உணவு. வளர்ச்சிதை மாற்றத்தில் சிதைகிற உடலை சரிக்கட்டுவதில் பிராணவாயுவின் பங்கே மிக மிக அவசியம். பிராணன் என்கிற உயிர்வளியை நன்கு வளர்ந்த ஒரு அரச மரம் நாளொன்றிற்கு சுமார் இரண்டாயிரத்தி நானூறு கிலோ வரை வெளியிடுகிறதாம். ஒரு மனிதனுக்கு தேவையான உயிர்வளியின் அளவு நாளொன்றிற்கு எண்ணூறு கிராம் மட்டுமே. இப்படியான ஒரு மரம் எத்தனை பேருக்கு உதவுகிறது என கணக்கிட்டு கொள்ளுங்கள். இதற்கு அரச மரம் என்று பெயர் வைத்தலே தவறே இல்லை. இந்த அரச மரத்திற்கு மற்றொரு சிறப்பு, இரவு நேரத்திலும் பிராணவாயுவை வெளியிடுகிறதாம். இவ்வளவு பெரிய உயிராற்றலின் கீழ் யார் தொடர்ந்து அமர்ந்திருந்தாலும் ஆரோக்கியமும் சிந்தனை தெளிவும், அதாவது ஞானம் பெற்று சிறந்த சிந்தனையாளராக வாதியாக உருவாகலாம் என்பதில் சந்தேகமில்லை. இந்த கோடையின் துவக்கத்திலேயே மிக வெப்பத்தால் படுகிற வேதனையை கடுமையாக அனுபவித்து கொண்டிருக்கிறோம். அருகில் ஏதாவது அரச மரம் இருந்தால் அதன் அடியில் சிறிது நேரம் அமர்ந்து வாருங்கள். இறைவன் மனித குலத்திற்கு வழங்கிய அருள்கொடைகளில் பாக்கியத்தை உணர முடியும். கோடைக்கு தகுந்தபடி புதிய தளிர் இலைகளுடன் தயார்படுத்தி கொண்டிருக்கும் அழகையும் அந்த அரச மரத்தில் நாம் பார்க்கலாம். அஸ்வத்தம், அச்சுவத்தம், திருமரம், போதி, கவலை, பேதி, கணவம், சராசனம், மிப்பலம் இதுவெல்லாம் அரச மரத்தின் மற்றொரு பெயர்கள். எல்லா பறவைகளுக்கும் இரவு அடைவதற்கு எல்லா மரங்களையும் தேர்ந்தெடுக்காது. ஆனால் பெரும்பாலான பறவைகள் இரவு இருப்பிடமாக அரச மரத்தையே விரும்புகின்றன.
பல்லுயிர் சூழல் பெருக்கத்தில் உதவுவதில் பெரும் பங்கை கொடுப்பது அரச மரங்களே. இதன் பழக்கங்களை பறவைகள் விரும்பி உண்ணும் என்பது இன்னும் சிறப்பு. சில தோஷங்களுக்கு சில மரங்கள் நடுவதில் ஒரு பரிகாரம் அமைகிறது. அந்த வகையில் அரச மரம் சிறந்த மரமாக திகழ்கிறது. இனியாவது இதன் மகத்துவத்தை உணர்ந்து வேறு அந்நிய மரங்களை தவிர்த்து வாய்ப்புள்ள இடங்களிலெல்லாம் நமது மண்ணின் மரமான அரச மரத்தை நட்டு இந்த பூமியை குளிர்வித்து மழையை ஈர்த்து சுகமான நல்ல காற்றினை வரும் தலைமுறையை சுவாசிக்கச் செய்வோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.